வாங்க கேக்குறவங்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன கேள்விதாங்க. இப்போ சாப்பாடு, தண்ணி இது எதுவுமே இல்லாம வருஷ கணக்குல மனுஷங்க வாழ்றாங்கன்னு யாராச்சும் சொன்னா என்ன நினைப்பீங்க?
நம்புறதுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா. ஆனா இன்னைக்கு நாம அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்றதா சொல்ற ஒரு தம்பதிய பத்தி தாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
வெறும் பிரபஞ்ச சக்தியை மட்டுமே ஆதாரமா வச்சு வாழ்றதா அவங்க சொல்றாங்க.
ஆமாங்க, அவங்க பேரு அகாஹி ரிகார்டோ, அவங்க மனைவி கமிலா கஸ்டெலோ. இவங்க எப்படி இந்த உணவு இல்லா வாழ்க்கை முறைக்கு வந்தாங்க, இதனால அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சதா அவங்க நம்புறாங்க, அப்புறம் ரொம்ப முக்கியமா அவங்க குழந்தைங்கள இந்த சூழல்ல எப்படி வளர்க்கறாங்கன்னு நம்ம கொஞ்சம் விரிவா கேட்கலாம்.
சரிங்க.
நாம இங்க பார்க்க போறது வந்து அவங்க சொல்றது உண்மையா பொய்யா இல்ல இது சாத்தியமான ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு இல்லைங்க.
புரியுது.
அவங்க பார்வையில அவங்களோட அனுபவம் என்ன, அவங்க வாழ்க்கை முறை எப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சுக்க ஒரு முயற்சி பண்ணலாம், அவ்வளவுதான்.
சரிங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. முதல்ல அவங்களோட இந்த நம்பிக்கையோட ஆணி வேர் என்னங்க? இந்த பிராணாயாம வாதம்னு சொல்றாங்களே, அத பத்தி அவங்க என்ன புரிஞ்சு வச்சிருக்காங்க?
அவங்க சொல்றத வச்சு பார்த்தா மனுஷங்க உயிர் வாழ்றதுக்கு நாம நினைக்கிற மாதிரி சாப்பாடோ தண்ணியோ அத்தியாவசியமான ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. இந்த பிரபஞ்சத்துல பரவி கிடக்கிற ஒரு ஒரு சக்தி இருக்குது இல்லைங்களா, அந்த ஆற்றல், அதை கிரகிச்சுக்கிட்டாலே போதும், உடம்புக்கு தேவையான அத்தனையும் கிடைச்சிடும்னு அவங்க ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
சரி.
இதுக்குத்தான் பிராணாயாம வாதம் அல்லது பிரத்தேரியனிசம் அப்படின்னு பேர் சொல்றாங்க. இது ஏதோ நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்ல இல்லைங்களா? 2008ல இருந்து அவங்க பெரும்பாலும், அதாவது கிட்டத்தட்ட எந்த உணவும் எடுத்துக்காம இந்த பிரபஞ்ச சக்தியை நம்பி தான் வாழ்ந்துட்டு வர்றதா சொல்றாங்க.
அப்படியா? 2008ல இருந்தா 15 வருஷத்துக்கு மேல ஆச்சு. வெறும் காத்து இல்ல பிரபஞ்ச சக்தின்னு சொல்றீங்க. இத வச்சே போதுமானதா இருக்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விதான். சரி, இந்த ஒரு விசித்திரமான பாதைக்குள்ள அவங்க எப்படி நுழைஞ்சாங்க? ஏதாவது பின்னணி இருக்குங்களா?
கண்டிப்பாங்க. இது வந்து திடீர்னு ஒரு நாள் எடுத்த முடிவில்லைன்னு அவங்க சொல்றத பார்த்தா தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் 2005ல ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சிருக்கிறாங்க. அப்புறம் 2008ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே வருஷம்தான் அவங்களோட ஒரு நண்பர் மூலமா இந்த பிராணாயாம வாதம் பத்தி முத முறையா கேள்விப்பட்டிருக்கிறாங்க.
ஓ, அப்போ கேள்விப்பட்ட உடனே சரி நாமளும் சாப்பிடறத விட்டுருவோம்னு முடிவு பண்ணிட்டாங்களா? வேகமாவா?
சே சே, அப்படியெல்லாம் இல்லைங்க. அது ஒரு படிப்படியான மாற்றமா இருந்திருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா. முதல்ல அசைவத்துல இருந்து சைவத்துக்கு மாறினாங்க.
சரி.
அப்புறம் பால் பொருட்கள் கூட சேர்க்காத முழு தாவர உணவு முறைக்கு, அதாவது வீகன் முறைக்கு மாறினாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு கொஞ்ச காலத்துக்கு பழங்கள் மட்டும் சாப்பிட்டு வாழ்ந்திருக்காங்க.
இந்த எல்லா நிலைகளையும் கடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான கட்டமா அந்த 21 நாள் பிராணாயாம பயிற்சின்னு ஒண்ணு செஞ்சிருக்காங்க.
21 நாள் பயிற்சி.
ஆமாம், அந்த பயிற்சி தான் அவங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமைஞ்சதா அவங்க சொல்றாங்க.
அந்த 21 நாள் பயிற்சி கேட்கவே கொஞ்சம் தீவிரமா தெரியுதே. அதுல என்னதான் செஞ்சாங்க? கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுங்களா?
சொல்றேங்க. அந்த பயிற்சிய வந்து மூணு கட்டமா பிரிச்சிருக்காங்க. முதல் 7 நாள் முழுக்க முழுக்க வெறும் காத்த மட்டும்தான் சுவாசிச்சிருக்காங்க. சாப்பாடோ தண்ணியோ எதுவுமே கிடையாதாம்.
அடேயப்பா, 7 நாளா தண்ணி கூட இல்லாமலா? கேட்கவே மலைப்பா இருக்குதே. அப்புறம்?
ஆமாங்க. அப்புறம் அடுத்த 7 நாள், அதாவது 8வது நாள்ல இருந்து 14வது நாள் வரைக்கும் கொஞ்சம் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட பழச்சாறு தண்ணில நல்லா நீர்த்து போக செஞ்சு அதையும் ரொம்ப கொஞ்சமா எடுத்துக்கிட்டாங்களாம். உடம்ப மெதுவா அடுத்த நிலைக்கு தயார்படுத்துற மாதிரி.
சரி. கடைசி கட்டம் அது எப்படி?
கடைசி 7 நாள், அதாவது 15வது நாள்ல இருந்து 21வது நாள் வரைக்கும் அந்த நீர்த்த பழச்சாறும் தண்ணியும் மட்டும் குடிச்சு பயிற்சியை முடிச்சிருக்காங்க. இந்த 21 நாள் அனுபவத்துக்கு பிறகுதாங்க அவங்க வாழ்க்கையில உணவுங்கிறது ஒரு அவசியமான விஷயமா இல்லாம போனதா சொல்றாங்க.
ஓ.
குறிப்பா அந்த அகாஹி சொல்றது என்னன்னா, 2008ல அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு பிறகு அவருக்கு பசிங்கிற அந்த உணர்வே சுத்தமா இல்லாம போயிடுச்சுன்னு சொல்றாரு.
என்ன சொல்றீங்க? பசிங்கிற உணர்வே இல்லையா? மனுஷனுக்கு அடிப்படையான ஒரு உணர்வாச்சே அது. இது நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. சரி, அப்ப அவங்களோட அன்றாட வாழ்க்கை எப்படி போகுது? இப்போவும் சுத்தமா சாப்பிடுறதே இல்லையா?
அந்த 21 நாள் பயிற்சி முடிஞ்ச கையோட அடுத்த 3 வருஷத்துக்கு அவங்க எந்த விதமான திட உணவையும் வாயில வைக்கவே இல்லையா.
3 வருஷமா? எப்பா, சாப்பாடே இல்லாம?
ஆமாங்க, சுத்தமா நிறுத்திட்டாங்களாம்.
அப்புறம் இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி இருக்கு அவங்க நிலைமை? இப்போவும் அப்படிதானா?
இப்ப வந்து கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு தான் சொல்றாங்க. எப்பவாது, அதாவது வாரத்துக்கு ஒரு 2-3 தடவை மட்டும் ஏதோ கொஞ்சோண்டு ஒரு துண்டு பழமோ இல்ல கொஞ்சம் காய்கறி வேக வச்ச தண்ணி சூப் மாதிரி கொஞ்சமா எடுத்துக்கிறாங்களாம். ஆனா முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது வந்து பசியால சாப்பிடுறது இல்லைங்கிறாங்க.
ஓ, பசிக்காக இல்லையா?
இல்ல, வெளியில நண்பர்களோட போகும்போது அந்த மாதிரி சமூக சூழலுக்காகவோ இல்ல எதையாச்சும் ரொம்ப நாள் கழிச்சு ருசி பார்க்கணும்னு ஒரு சின்ன ஆசை வந்தா மட்டும்தான் அப்படி எடுத்துக்கிறதா சொல்றாங்க.
அப்படிங்களா? அப்போ அந்த அம்மா கமிலா காஸ்டலோ அவங்களும் இதே மாதிரி தானா? அவங்களுக்கும் பசிக்காதா?
ஆமாங்க, அவங்களும் ஏறக்குறைய அதே அனுபவத்தை தான் சொல்றாங்க. பசிங்கிற உணர்வு எப்படி இருக்குன்னே தனக்கு இப்ப மறந்து போச்சுன்னு கமிலா சொல்றாங்க. உடம்புக்கு சக்தி வேற வழியில கிடைக்குதுன்னு உணர்றதால பசிய பத்தின நினைப்பே வரதில்லையாம்.
ரொம்பவே வினோதமா இருக்குதுங்க இது. சரி, இதுல இன்னும் நம்ப முடியாத ஒரு விஷயம் இருக்குது. கர்ப்ப காலத்துல கூட அவங்க இப்படியே உணவில்லாம இருந்ததா சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியலையே.
ஆமாங்க, அதுதான் இந்த விஷயத்திலே பலரையும் ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிற, அதே சமயம் நிறைய கேள்விகளையும் எழுப்புற ஒரு பகுதி. கமிலா அவங்களோட முதல் குழந்தைய சுமந்தப்போ, அது 2011ல, அந்த 9 மாசம் முழுக்க அவங்க முழுமையான பிராணாயாம முறையில தான் இருந்தாங்களாம். அதாவது எந்த உணவும் எடுத்துக்கலையாம்.
ஒரே நிமிஷம், என்ன சொல்றீங்க? 9 மாசம் ஒரு கர்ப்பிணி பெண் சாப்பாடு இல்லாமலா? அப்போ குழந்தையோட வளர்ச்சி, ஆரோக்கியம் எல்லாம் எப்படி இருந்துச்சு? இது இது சாத்தியமாங்க?
இது கேக்குறதுக்கு நம்ப முடியாத மாதிரி தான் இருக்குதுங்க. ஆனா கமிலா சொல்றது என்னன்னா, கர்ப்ப காலத்துல ரெகுலரா செஞ்ச எல்லா ரத்த பரிசோதனை முடிவுகளும் ரொம்ப திருப்திகரமா எந்த குறையும் இல்லாம இருந்ததாம்.
அப்படியா?
ஆமா, கடைசியில நல்ல ஆரோக்கியமான ஒரு ஆண் குழந்தைய அவங்க பெத்தெடுத்ததா சொல்றாங்க. இப்போ மருத்துவ ரீதியா பார்த்தா கருவுல இருக்கிற குழந்தையோட வளர்ச்சிக்கு தாய்க்கு அதிகமான ஊட்டச்சத்து தேவைங்கிறது தான் அடிப்படை.
ஆமா, அதுதான் உண்மை.
அது இல்லாம இது எப்படி சாத்தியங்கிறத பெரிய கேள்விக்குறிதான். ஆனாலும் அவங்களோட அனுபவம் இதுதானே அவங்க பதிவு பண்றாங்க.
இது ரொம்ப குழப்பமா இருக்குதுங்க. சரி, ரெண்டாவது குழந்தை பிறந்தப்பவும் இதே கதை தானா, இல்ல ஏதாவது மாற்றமா?
ரெண்டாவது குழந்தை வயித்துல இருந்தப்போ கொஞ்சம் வித்தியாசம் இருந்திருக்குது. அப்போ அந்த 9 மாச காலத்துல மொத்தமாவே ஒரு 5 தடவை மட்டும்தான், அதுவும் ரொம்ப கொஞ்சமா ஏதோ ஒரு பழமோ இல்ல காய்கறி சூப்பும் எடுத்துக்கிட்டதா சொல்றாங்க.
ஓ, 5 தடவை மட்டுமா?
ஆமா, மத்தபடி உணவு இல்லாமலும் தான் இருந்திருக்காங்க. அந்த பெண் குழந்தையும் நல்லபடியா ஆரோக்கியமா பிறந்ததா அவங்க சொல்றாங்க.
அப்போ டாக்டர்ஸ் இத பத்தி என்ன சொன்னதா அவங்க சொல்றாங்க? நிச்சயமா இது அசாதாரணமான விஷயம் தானே? அவங்க கிட்ட கேட்டிருப்பாங்களே.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைங்க பிறந்தப்பவும் அதுக்கப்புறமும் பரிசோதிச்ச டாக்டருங்க கூட 2 குழந்தைகளுமே நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கிறதாவும் அவங்களோட வளர்ச்சி சராசரியை விட நல்லாவே இருக்கிறதாவும் சொன்னதா இவங்க சொல்றாங்க.
ம்.
இது எந்த அளவுக்கு சரிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இதுதான் அவங்க தரப்பு வாதம்.
ஓஹோ, இவ்வளவு சவாலான ஒரு வாழ்க்கை முறையை எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்கன்னு தோணுது. இதனால அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைச்சிருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க? ஏதாவது லிஸ்ட் பண்றாங்களா?
பலவிதமான நன்மைகளை அவங்க பட்டியலிடுறாங்க. முதல்ல உடல் ரீதியா ரொம்ப ஆரோக்கியமா உணர்றதா சொல்றாங்க. முன்ன இருந்த சின்ன சின்ன உடல் உபாதைகள் கூட இப்ப இல்லையாம்.
சரி.
மனசும் எப்பவும் ஒரு விதமான அமைதியோட சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா கமிலா சொல்றாங்க, அவங்களோட உடல் எடை எப்பவும் நிலையா இருக்குதாம்.
அப்படியா?
ஆமா, 2 குழந்தைங்க பெத்ததுக்கு அப்புறம் கூட உடம்பு சீக்கிரமே பழைய நிலைக்கு வந்துருச்சாம். இது தவிர பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துக்கு முன்னாடி வர்ற சில பிரச்சனைகள், PMS சொல்லுவாங்களே, அது இப்போ சுத்தமா இல்லாம போயிருச்சுன்னும் மனசளவுல ரொம்ப சமநிலையோட உறுதியா உணர்றதாவும் சொல்றாங்க.
ஆமா, தெரியும். உடல், மன ஆரோக்கியம் இது ரெண்டும் முக்கியம்தான். வேற என்ன சொல்றாங்க?
இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்க சொல்றது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. சாப்பாட்டுக்காக மாசம் பெரிய அளவுல செலவு பண்றது இல்லையா.
ஆமா, அது இருக்கதானே செய்யும்.
காய்கறி வாங்குறது, மளிகை சாமான் வாங்குறதுன்னு எந்த செலவும் இல்ல பாருங்க. அப்படி மிச்சமாகற பணத்தை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உலகத்தை சுத்தி பாக்குறது, புது புது அனுபவங்களை தேடி போறதுன்னு அவங்க வாழ்க்கையில முக்கியம்னு நினைக்கிற விஷயங்களுக்கு செலவு பண்றாங்களாம்.
இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் தான்.
ஆமாங்க, இது அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறதா நினைக்கிறாங்க.
ஆமாங்க, அது யோசிச்சு பார்த்தா உண்மைதான். சாப்பாட்டுக்கு நம்ம பட்ஜெட்ல கணிசமான பங்கு போகுது. அது இல்லைன்னா நிறைய மிச்சமாகும்.
சரியா சொன்னீங்க. அகாஹி அதே தான் சொல்றாரு. நம்ம வாழ்க்கைய நகர்த்துறதுக்கு சாப்பாடுங்கிற ஒன்ன நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற உணர்வே ஒரு பெரிய விடுதலையே கொடுக்குதுங்கிறாரு.
ஓ, நம்ம தேவை என்ன, நம்ம சக்தி என்னன்னு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கிறதாவும், வாழ்க்கைய இன்னும் முழுமையா வாழ்ற மாதிரி உணர்றதாவும் சொல்றாரு. கேட்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா, அதே சமயம் சுவாரஸ்யமா இருக்குதுங்க. சரி, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை இப்படி இருக்கு. அவங்களோட குடும்பம், குறிப்பா குழந்தைங்க, அவங்க நிலைமை என்ன? அவங்களையும் இதே மாதிரி சாப்பிடாம தான் வளர்க்குறாங்களா? அது எப்படி சாத்தியம்? அது தப்பு இல்லையா?
இது ஒரு நல்ல கேள்விங்க. இல்ல, அந்த விஷயத்துல அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. இந்த தகவல் கிடைச்சப்போ 2017ல பையனுக்கு 5 வயசு, பொண்ணுக்கு 2 வயசு. ஆனா குழந்தைங்கள தங்களோட இந்த பிராணாயாம முறையை பின்பற்ற சொல்லி அவங்க ஒருபோதும் கட்டாயப்படுத்துறது கிடையாதாம்.
அப்படியா? அப்ப குழந்தைங்க என்ன சாப்பிடுவாங்க? வீட்ல ரெண்டு பேர் சாப்பிடாம இருக்காங்க, குழந்தைங்க மட்டும் எப்படிங்க?
குழந்தைங்க அவங்களுக்கு பிடிச்சத என்ன வேணாலும் சாப்பிடலாமா. ஜூஸ், காய்கறிகள், பழங்கள்ல இருந்து பீட்சா, ஐஸ்கிரீம் வரைக்கும் எல்லாமே சாப்பிட அனுமதி உண்டாங்களாம்.
ஓ, அப்ப கண்ட்ரோல் பண்றது இல்லையா?
இல்லவே இல்ல. சாப்பாட்டு விஷயத்துல குழந்தைங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கிறது இல்லையா. சாப்பாட்டோட ஒரு இயல்பான ஆரோக்கியமான உறவு குழந்தைங்களுக்கு இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்களாம். சாப்பிடுறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கணும், ஒரு கட்டாயமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
இது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தாலும் ஒரு வகையில நல்ல விஷயமா தெரியுதுங்க. குழந்தைங்க மேல இதை திணிக்காம இருக்கிறது.
ஆமா, ஆனா அதே சமயத்துல குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியுமா? இந்த பிராணாயாம வாதம்னா என்ன, பிரபஞ்ச சக்தி பத்தி எல்லாம் ஓரளவுக்கு சொல்லி வச்சிருக்காங்களாம்.
ஓ, புரிய வச்சிருக்காங்களா?
ஆமா, அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி புரிய வச்சிருக்காங்க. எதிர்காலத்துல குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்களானதும் ஒருவேளை அவங்களா விரும்பி இந்த பாதைக்கு வரணும்னு நினைச்சா வரலாம். அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போதைக்கு எந்த விதமான அழுத்தமும் இல்லைங்கிறாங்க.
சரிங்க, புரியுது. இவங்க இந்த வாழ்க்கை முறைய பத்தி மத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறதா கேள்விப்பட்டேனே, அது உண்மையா?
ஆமாங்க, அவங்க 2 பேரும் சேர்ந்து இந்த பிராணாயாம வாதம், உணவில்லா வாழ்க்கை முறை பத்தின வகுப்புகள், பயிற்சி பட்டறைகள்லாம் நடத்துறாங்களாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, தங்களோட அனுபவங்களையும் இதோட பின்னாடி இருக்கிற தத்துவத்தையும் மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறாங்க. உலகம் பூரா பயணம் செஞ்சு இத பத்தி பேசுறாங்க.
அவங்களோட தத்துவம் சொல்றீங்களே, அதை கொஞ்சம் சுருக்கமா விளக்க முடியுமா? வெறும் சாப்பிடாம இருக்கிறது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாச்சும் ஆழமான கருத்து இருக்கா அதுல?
அகாரகி சொல்றத வச்சு பார்த்தா இது வெறும் பட்டினி கிடக்கிற விஷயம் இல்லையா. இது பிரபஞ்ச ஊட்டச்சத்து அப்படின்னு ஒரு விஷயத்த பத்தி புரிஞ்சுக்கிறது தொடர்பானதுங்கிறாருங்கிறாரு.
பிரபஞ்ச ஊட்டச்சத்தா? Cosmic nourishment.
ஆமா, காஸ்மிக் நரிஷ்மெண்ட், அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆனா நம்மள சுத்தி இருக்கிற பிரபஞ்ச ஆற்றல்ல இருந்து நமக்கு தேவையான ஊட்டத்தையும் சக்தியும் நேரடியா பெற முடியுங்கிறத உணர்றது.
ஓகே.
அப்படி உணரும்போது நாம நமக்குள்ளேயே போட்டு வச்சிருக்கிற நிறைய தடைகள், எல்லைகள் உடையணும், நம்மளோட உண்மையான ஆற்றலை முழுசா பயன்படுத்தி எந்த விதமான சார்பும் இல்லாம சுதந்திரமா வாழ முடியும்னு சொல்றாரு. இது வெறும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. நம்ம மனசு, நம்மளோட ஒட்டுமொத்த ஆற்றல், நம்மளோட ஆன்மீக பார்வை, இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பெரிய விஷயங்கிறது அவரோட கருத்து.
ஓகே. அப்போ இது வெறும் சாப்பாடு இல்லைங்கிறத தாண்டி ஒரு வாழ்க்கை முறை, ஒரு தத்துவங்கிற மாதிரி அவங்க பார்க்கறாங்க. நாம இவ்ளோ நேரம் கேட்ட விஷயங்களை தொகுத்து பார்த்தா, அஹாகி கமிலாங்கிற இந்த தம்பதி பிரபஞ்ச சக்தியை நம்பி வாழறதாவும், ரொம்ப ரொம்ப கொஞ்சமா இல்லனா சுத்தமாவே உணவு எடுத்துக்காம பல வருஷங்களா இருக்கிறதாவும் சொல்றாங்க.
ஆமா.
கர்ப்ப காலத்துல கூட இந்த முறையை கடைபிடிச்சு தான் சொல்றாங்க. ஆனா தங்களோட குழந்தைங்கள மட்டும் உணவு விஷயத்துல ரொம்ப இயல்பா, எந்த கட்டுப்பாடும் இல்லாம வளர்க்குறாங்க. இதுதான் அவங்க சொல்ற கதை இல்லைங்களா?
சரியா சொன்னீங்க. அவங்க சொல்ற இந்த அனுபவங்களும், இதனால கிடைச்சதா அவங்க சொல்ற நன்மைகளும், அவங்க வாழ்ற அந்த முறையும் நம்ம பொதுவான புரிதலுக்கு ரொம்பவே அப்பாற்பட்டதா விசித்திரமா தான் இருக்கு. இது நிறைய கேள்விகளை எழுப்புது.
நிச்சயமாங்க. இதெல்லாம் கேட்கிறப்போ உங்களுக்கு என்ன தோணுது? நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி, ஆற்றல் எல்லாமே நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து மட்டும்தான் வருதா? வேற வழிகளே இல்லையா?
அது ஒரு பெரிய கேள்விதான்.
நாம எந்த அளவுக்கு உணவுங்கிற ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கோம்? ஒருவேளை மனுஷனோட உடல் மனசக்திகளுக்கு நாமளே ஒரு எல்லையை வகுத்து வச்சுக்கிட்டோமோ? அந்த எல்லை நாம நினைக்கிறதை விட இன்னும் அதிகமா இருக்குமோ? இப்படி பல கேள்விகள் மனசுக்குள்ள ஓடுது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. இந்த மாதிரி அனுபவங்கள், அது உண்மையா பொய்யாங்கிற விவாதத்துக்குள்ள நாம போகலைனாலும் கூட, நம்மள நாமே கேள்வி கேட்டுக்க வைக்கிது. நிச்சயமா நம்மளோட உணவு பழக்கங்கள், நம்ம உடம்ப பத்தின நம்ம நம்பிக்கைகள், நம்ம ஆற்றல் எங்கிருந்து வருதுங்கிற நம்ம புரிதல், இது எல்லாத்தையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்க்க வைக்கிது.
ஆமாங்க.
இது ஒரு தனிப்பட்ட நபரோட அனுபவம், அவங்களோட நம்பிக்கை. ஆனா இதிலிருந்து நம்ம கத்துக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு நிறைய இருக்கு.
ஆமாங்க. கடைசியா ஒரே ஒரு சிந்தனையை மட்டும் உங்ககிட்ட விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன், கேட்கறவங்களுக்கும். சாப்பாடுங்கிறது நம்ம உடம்புக்கு தேவையான எரிபொருள் மட்டும்தானா? இல்ல அதுக்கும் மேல அதுக்கு ஏதாச்சும் முக்கியத்துவம் இருக்கா?
நல்ல கேள்வி.
ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தெரியாத வேற சில ஆற்றல்களையும் சக்திகளையும் கூட நம்ம அன்றாட வாழ்க்கையில சார்ந்து இருக்கோமோ என்னமோ தெரியல. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கும் உங்க உணவுக்கும் உங்க உடலின் ஆற்றலுக்கும் உள்ள உறவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.